ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுங்க டிப்ரெஷனுங்க ஏங்ஸைட்டிங்க அப்படின்னு சொல்லி இறத்த இந்த கார்பரேட் சாமியார்கள்லாம் காசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன் நீங்கள் எந்த கார்பரேட் சாமியார்கிட்டையும் போக வேண்டாம் வாழ்வியல் சிந்தனை படித்தீங்கன்னா சரியாக போய் உங்களுக்கு இருக்க டிப்ரெஷன் திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்த எம்பி எலெக்ஷன் நடந்துட்டுருக்கில்ல இந்தியா பூரா நடக்குது குறிப்பாக சில தொகுதிகளை பற்றி நம்ம விசாரிப்போம் இப்போ எனக்கு ஆயிரம் வழக்கு தொகுதியில் தான் ஓட்டு டாக்டர் எழிலன் தோழர் கண்டிப்பாக ஜெயிச்சிடுவார்னு தெரியும் பட் எனக்கு கியூரியாசிட்டியெல்லாம் வந்து கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் என்னாச்சுன்னு கேட்டிருப்போம் தூத்துக்குடி பற்றியெல்லாம் விட்டுருவோம் ஏன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடுவான்னு நமக்கு தெரியும் அந்த மாதிரி கோயம்புத்தூர் என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டிருக்கல வடநாட்டில் பூரா என்ன கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னா கே தூத்துக்குடி கேகை தூத்துக்குடி கேகைன்னு கேட்டுருப்பாங்க ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும் யாரோ ஜெயிச்சு வந்து போட்டுங்க இந்த அம்மா மட்டும் ஜெயிச்சு வரக்கூடாது முல்லை ஏன்னா இவங்க ஒருத்தரை பார்த்தா நாடாளுமன்றமே ஆட்டி வச்சிடுறாங்க இல்லைங்க அவங்க தான் ஃபுல் லீடிங்கில் போயிட்டுருக்குறாங்க எல்லோருக்கும் டெப்பாசிட் போயிடு போனது கேப் போல் தாகை ஜூட் போல் தாகே ஜூட் போல் தாகே நகி சர்ச் போல் தாகை சச் போல் தாயினா உண்மை கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி படத்துல எல்லாம் நடிக்கிற கேட்டு தெரிஞ்சு வச்சுருக்குங்க ஏன்னா அந்த காலத்தில் ராஜேஷ்க நான் நடித்த படம் ஒன்று நாங்கள் ஸ்டூடெண்ட் டேஸில் சச்சா ஜூட்டா அப்படின்ட்டு அது சச்சானா உண்மை ஜூட்டானா பொய் அதை வச்சு அந்த ரெண்டு வார்த்தை மட்டும் தெரியும் ஏன்னா அது மக்கள் தலைமை எம்ஜிஆர் நடித்த நினைத்திறை முடிப்பவனுடைய ஒரிஜினல் வருஷன் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்கிறதுனால அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது அதனால அவங்களுக்கு வந்து அவங்க கனிமொழி அவர்கள் ஜெயிக்கிறது ஜூட்டா ஜூட்டா பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்னு துடிக்கிறான் அங்கே இருக்கிற நகி நகி சச்சு போல்தாக சச்சு போல்தாகன்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க அவங்கள அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி ஒரு பெரு நம்மளுடைய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லலாம் விரும்பு பெண்மணியெல்லாம் சொல்லிட்டாங்க அதுக்கு முழு தகுதியானவர்கள் இது என்னென்னா இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இன்றைய காலகட்டத்தில் சினிமாவில் வந்து இந்த சென்சார் போடுங்கிறது நமது முத்தமிழ அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலேருந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது பராசக்தியில் ஆரம்பித்து எங்கே நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லாமான்னு தெரியல தோழர் சேக வேறான ஒரு படம் நடிச்சிருக்கேன் அது வரைக்கும் பெரிய பிரச்சனை பராசக்தியில் வெட்டப்பட்ட ப வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள் அதே மாதிரி அவர் எம்ஜிஆர் சார் படத்தில் மக்கள் தலைமை எம்ஜிஆர் படத்தில் அன்பேவால பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலை இல்லையே அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும் ஆனால் அதில் சென்சாரில் அந்த உதயசூரியனுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலேனு வரும் அதே மாதிரி பெட்ரால் தான் பிள்ளையா படத்தில் மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்ட்டு வரும் அதை சென்சாரில் கட் பண்ணி மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு வரும் இதுலேயே திமுக நல்லா வளர்ந்துருச்சு ஏன்னா லிப்பு கரெக்டாக தெரியும் அறிஞர் அண்ணா போல்னு பாடுவார் திருவிக்கா போல்னு மாத்தினா தெரியாதா இந்த கோபத்துலேயே திமுக வளர்ந்தது பேசாம ரெக்கார்டு வந்து இந்த கிராம் ஃபோன் ரெக்கார்டு ஒரு செவன்டி எயிட் ஆர்பியா ஒன்று விவரமான ஆளாக இருந்தால் அப்போவே சென்சார் பண்ணிக்கணும் பாட்டில் அப்படியே விட்டுருவாங்க சினிமாவில் மட்டும் கட் பண்ணா இன்னும் கோவம் அதிகமா தானே வரும் அப்ப உதயசூரியனுக்கு பத்து ஓட்டு குத்துறவன் நூறு ஓட்டு குத்துவான் டக்கு டக்கு ஏன்னா இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது எங்களுக்கெல்லாம் அந்த கோவம் வந்தது பாரியா ரெக்கார்டு கேட்கல உதயசூரியன் வார்த்தை வருது தேட்டரில் போய் கோயம்புத்தூர் ராயல் தேட்டரில் பார்த்தா புதிய சூரியன் வருது என்ன அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்ட்டு இருக்கு இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்குது சென்சாருக்கு இங்கே வரமாட்டாங்க அதனால வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் சொல்றதுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியாக இருந்தது இன்றைக்கி வந்தோடனே சொன்னாங்க தோழர்கள் ப்ரின்ஸ் சொன்னார்னு நினைக்கிறேன் நம்ம பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க ஆமாம் ஆ ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னாங்க பிரின்ஸ் ப பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இப்போ விட்டால் இன்னும் பரபரப்பாக இருக்கும் நாங்கள் அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகியிலேயே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம் கலைஞர் சிஎம்மாக இருந்ததுனால பயந்துட்டாங்க இப்பவும் அந்த பயம் இருக்குது இன்றைக்கும் வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் சிஎமாக இருக்காங்க அதனால் இப்போவாவது பெரியார்படுத்த டிஜிட்டலை டிஜிட்டல் பண்ணி வழியடில தயவு செய்து இப்போவாது தேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க அப்படி தான் நல்லாயிருக்கு எங்கள் நாங்கள் வந்து எதிர்ப்பில் தான் வளருவோம் எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கு சைலண்ட்டாக விட்ட எப்படிங்க ஐயா நம்ம எங்களுக்கு மறியல் பண்ணோம் கைது பண்ணணும் அதெல்லாம் நடந்தா தான் நல்லாயிருக்கும் ரொம்ப பயந்துட்டாங்க இப்போ அவங்களுக்கு சொல்றேன் ஆனால் இவங்களுக்கு தெரியும் ஏன்னா தலைவர் கலைஞரை விட இவர் கொஞ்சம் வேகமான ஆள் இப்போ நம்ம சிஎம் அதனால் இருந்தாலும் பரவாயில்ல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்கள் படம் வரையில் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன் இந்த பெரியார் விஞ்ஞானப்படு விஞ்ஞானமயப்படுத்திகிட்டு போகிறது வந்து இன்றைக்கி ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும் பட் இளைஞர்கள் வந்து இப்போ நிறையா பேர் வந்துட்டாங்க இன்றைக்கி யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் வந்து தோடர் மதிமாறன் மாதிரி ஆட்கள்லாம் பல வருஷமா புண்ணி எடுக்கிறாங்க தோழர் அருள்மொழி அவர்கள் அதெல்லாம் ரொம்ப இளம் பெண்கள் மதிமதனி நம்ம இங்க திடல இருக்கிறவங்க தான் எனவேன்னு ஒரு இது ஒரு சின்ன பொண்ணு போட்டு எடுக்குது எல்லாத்தையும் அவங்க பேர் என்னன்னு தெரியல எனக்கு நர்மராங்கப்பா அருமையா பேசுறாங்க அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க இன்னைக்கு சரி நம்ம இயக்குனர் சார் சார்கிட்ட வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு முறை நான் என்னுடைய நற்றை தெரிவிச்சுக்கிறேன் பெரியாராக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்ன அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதனால்தான் வந்து அதை டீட்டெயிலாக படித்து அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணணுமோ அப்படி அழகாக ப்ரெசன்ட் பண்ணாங்க இன்றைக்கி இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஒரு நிகழ்ச்சியில் எந்த முக்கியமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெரியார் திடல் என்ற தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கல்லூரியில் ஒரு மாணவனாக இருக்கும் என்னை தவறாமல் அழைப்பதற்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன்